தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சியில் காலதாமதமாக மறைமுக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குலுக்கல் முறையில் வெற்றி பெற்று உமா மகேஸ்வரி என்பவர் சங்கரன்கோவில் நகர்மன்ற தலைவியாக பொறுப்பேற்றார். அவர் மீது கடந்த ஜூன் 2ஆம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அதற்கு ஆதரவாக 28 நகர்மன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அப்போது அவர் பதவியை இழந்ததாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து உமா மகேஸ்வரி மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் மறைமுக வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என உத்தரவிட்டது. அதன் பேரில் காலை 11 மணிக்கு மறைமுக வாக்கெடுப்பு நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. இந்நிலையில் சுமார் 30 நிமிடங்கள் காலதாமதமாக வாக்கெடுப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதனால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
என்ன? உட்காருமா, உட்காருமா. ஏமா, அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாமா? ஆட்சியில் இருக்குமா? அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாமா? 12 சார் 11:10 முடிச்சிங்க. அது எப்படி நடத்துவாங்க தேர்தல்? சீல் வச்ச பெட்டி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் எப்படி தேர்தல் நடத்துவாங்க?
வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் அங்கிருந்து வெளியேறிய மகேஸ்வரி கவுன்சிலர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு காலதாமதத்துடன் தேர்தல் நடத்தி ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
சரியான முறையில் வந்து எங்களுக்கு வந்து இல்லை, ஒரு தலைபட்சமாக இருக்கார், காசு வாங்கிட்டு செயல்படுறாரு அப்படின்னு நாங்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருந்தோம். அது வந்து ஆர்டர் ஆகி வந்துருச்சு. வந்தும் அவர் வந்து உட்கார்ந்து வந்து இன்னைக்கு வந்து ஓட்டிங் நடத்திட்டு இருக்காரு, எலெக்ஷனை நடத்திட்டு இருக்காரு. அப்படி பார்த்தாலும் 11 மணிக்கு எங்களுக்கு ஓட்டிங் டைமு. ஆனால் அவர் வந்து 11:35 ஆகியும் இப்போ வரைக்கும் வந்து நடத்தாமல் இருக்காரு. அதை கேட்டால் வந்து நாங்கள் நடத்துவோம் நாங்கள் அப்படின்னு இப்போ ஓட்டிங் நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு தலைபட்சமாக காசு வாங்கிட்டு மற்ற கவுன்சிலர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இவர் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நடத்துகிற ஓட்டு வந்து செல்லாது, அவ்வளோதான், ரத்து செய்யணும். கமிஷனர் வந்து எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலே நம்பிக்கை இல்லை, இவர் வந்து ஒரு தலைபட்சமாக செயல்படுறாரு, பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து வேற கமிஷனர் வச்சு இந்த ஓட்டிங் நடத்தணும் அப்படின்னு நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம்.
அதுக்கு உத்தரவாயிருக்கா கோர்ட்ல?
ஆமாம்.
பிறகு நடைபெற்ற வாக்கெடுப்பில் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக 28 வாக்குகள் பதிவானதாக அறிவிக்கப்பட்டது.